Morning to all friends. இன்னைக்கு நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்ல நம்ம பார்க்க போகிறது XXL nightie collection தான். 180 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. செம சூப்பரான ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு பக்ரீத்தை முன்னிட்டு லைக் ஆஃபர் அவைலபிள் இருக்குது. ஸோ மறக்காம வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு வீடியோ பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்க. செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ், ப்ரீமியம் குவாலிட்டியில் ஃபுல் ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக செக் பண்ணாதான் ஒவ்வொரு ப்ரைஸ் ரேஞ்சில் உள்ள நைட்டிக்கும் என்ன ஆஃபர் கொடுக்குறோம் அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஓகேங்களா? செம்ம சூப்பரான ஆஃபர்ஸோடு தான் வந்திருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா XXL 180 ருபீஸில் வரக்கூடிய 270 GSM pure cotton nighty செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 180. க்ளாத்தோட திக்னஸ் பார்த்தீங்க அப்படின்னா 270 GSM ரச்சே சாஃப்டாக இருக்கும். பட் பியூர் காட்டன் தான். கொஞ்சம் கூட உங்களுக்கு சாயம் போகிறது, சுருங்குறது அந்த இஷ்யூஸ் வராது. நீங்கள் மிஷின் வாஷும் போட்டுக்கலாம், அடித்து ஊற வச்சும் துவச்சிக்கலாம். கிளாத்தோட குவாலிட்டி சேம் கண்டிஷனில் தான் இருக்கும். ஓகேங்களா? ஃபேட் ஆகுறது அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் வராது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸோட ரேட்டு 180 ரூபா ப்ளஸ் 40 ரூபா ஷிப்பிங் வரும். ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்கன்னா 40 ரூபா ஷிப்பிங் வரும். 5 நைட்டி 900 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். 5 பீஸ் ஃப்ரீ ஷிப்பிங் 900 ரூபாய். செம்ம சூப்பரான கலெக்ஷன், சூப்பரான ஆஃபர். வீடியோவோட எண்டில் செம்ம சூப்பரான ஒரு ஆஃபரும் கொடுத்துருக்கோம். மறக்காமல் வீடியோவோட எண்டு வரை செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே 180ல் உள்ள கலெக்ஷன். ரொம்ப அழகாக இருக்கும். வித் ஜிப், வித்தவுட் ஜிப் எல்லாமே அவைலபிள் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சதா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. கோட் மாடல் எல்லா மாடல்லையுமே ஸ்டாக் இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஸ்டாக்கை ஈஸியாக ஸ்க்ராப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களாயா? சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்துவீங்க அப்படின்னா 180லேருந்தே கொடுத்துட்ருக்கோம். செம்ம சாஃப்டாக இருக்கும். காட்டனோட குவாலிட்டி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். கிளாத்தோட குவாலிட்டியுமே சூப்பராக இருக்கும். கலர் எல்லாமே சேம் அதே மாதிரி தான் வரும். வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ அதே பேட்டர்னில் தான் உங்களுக்கு டெலிவரி ஆகும். 180 ரூபாயில் எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களாடா? நீங்கள் பார்க்குறது வந்து முழுக்க முழுக்க ஒரு மிக்ஸ்டு காட்டன் நைட்டி வீடியோ தான். ஏன் அப்படின்னா ஒரே பேட்டர்னில் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா 5 3 எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது சிஸ்டர், நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த ஒரு இஷ்யூஸ்க்காக தான் நம்ம இது மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸாக ஒரே நைட்டி ஒரே வீடியோவாக கொண்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே 5 நைட்டி 900 ரூபாயில் உள்ள காம்போ தான். சிங்கிள் பீஸ் 180 மட்டுமே. செம்ம பியூட்டிஃபுல்லான பியோர் காட்டன் நைட்டிஸ் தான் இது. பார்த்தீங்கன்னா boat neck, frill nighty double ஃப்ரில்லுமே available இருக்குது. சிங்கிள் பீஸ் 180ல் செம சாஃப்டான சுங்குடியுமே 180ல் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களாயா? நல்ல ஒரு டார்க் மரூன் ஷேடு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பிங்கி ஷேடு. செம்ம சூப்பராக இருக்குது கலெக்ஷன் எல்லாமே. இது எல்லாமே இன்றைக்கி பார்த்தது 180 ரூபாய். சிங்கிள் பீஸோட ரேட்டு 180. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. ஓகேங்களாயா? இதே இதில் இன்னொரு பீஸ் என்னென்னா அந்த ப்ளூ கலர் பீஸ்.
அட்டை எடுத்துட்டேனே வீடியோ காட்டணும்னு. ஓகே, இந்த மாதிரி ஒரு கோட் மாடல் நைட்டி. ஓகேங்களா? செம்ம சூப்பரான கலெக்ஷன். இது எல்லாமே 180யில் உள்ளதான். சிங்கிள் பீஸ் 180, மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். 5 நைட்டி காம்போவாக எடுக்கிறீங்கன்னா 900 ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? வீடியோவோட எண்டில் செம சூப்பரான ஒரு ஆஃபர் கொடுப்போம். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். வீடியோவோட எண்டு வரை பார்த்தா மட்டுமே உங்களுக்கு தெரியும். ஓகேங்களாடா? செம்ம சூப்பரான கலெக்ஷன், சூப்பரான ஆஃபர். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா 210 ரூபாய் நைட்டி. 300 GSMல வரக்கூடிய பியூர் காட்டன் நைஸில் சிங்கிள் பீஸோட ரேட்டு 210. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. 5 nighty எடுக்கிறீங்கன்னா 1050. ஓகேங்களாடா? மினிமம் 3லேருந்தே நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்காக எடுத்துக்கலாம். செம ப்ரீமியமான குவாலிட்டி, எல்லாமே 300 GSMல உள்ளது தான். வித் ஜிப், வித்தவுட் ஜிப் எல்லாமே ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. எல்லா ஷேட்ஸுமே செம்ம பியூட்டிஃபுல்லான ஷேட்ஸ். ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராஸ் not collection சொல்லுவோம். கிளாத்தோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா அப்படியே பட்டு துணியாட்டம் இருக்கும்டா. அப்படியே டபுள் டோனில் ரொம்ப சாஃப்டான காட்டனாக இருக்கும். ஓகேங்களா? எனக்கு மொத்தமான காட்டன் வேண்டாம் சிஸ்டர், போடுறதுக்கு செம்ம சாஃப்டாக இருக்கணும், லுக்கு வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி காட்டன்னா தாராளமாக இந்த நைட்டி பை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து சுங்குடி. சிங்கிள் பீஸ் 180 மட்டுமே. Soft cotton, original cotton, original Sungudi. சுங்குடியோட quality கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும், அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களாடா? இது மூணுமே வித் ஜிப்பு, வித்தவுட் ஜிப்பில் ஒரு பீஸ் இருக்குது, பாட்டில் க்ரீன் கலர். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலரை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறம் பார்க்க போகிறது வித் ஜிப்பில் வரக்கூடிய ரஜ்வாடி காட்டன். சிங்கிள் பீஸ் 180, சாரி சிங்கிள் பீஸ் 210. Minimum 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. 300 GSMல 7 inches zip. So தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ராஜாராணியை தொடர்ந்து ராஜ்வாடியை தொடர்ந்து வர்றது ராஜாராணி. ரொம்ப அழகான pattern, multiple colours pattern available இருக்குது. சூப்பர் சூப்பர் குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச ஷேடை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வீடியோட எண்டில் சூப்பரான ஆஃபருமே இருக்குது. செம்ம ப்ரீமியம் குவாலிட்டி, சிங்கிள் பீஸோட ரேட்டு 210. ஓகேங்களாயா? ரொம்ப ரொம்ப அழகான பேட்டர்னு. மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. அப்படின்னா மட்டுமே தான் ஆஃபர் உங்களுக்கு வேலிட் ஆகும். ஓகேங்களாடா? இது எல்லாமே 210ல் உள்ள கலெக்ஷன்ஸ் தான் வரிசையாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப அழகான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேட்ஸில் உள்ள டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஷேடை பட்டு பட்டு பட்டுன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிடுங்க. ஓகே, செம்ம சூப்பராக இருக்கும் கலெக்ஷன் எல்லாமே. ப்ரீமியம் குவாலிட்டி 300 அபோவ் GSMல உள்ளது தான். ஓகேங்களா? இது சிங்கிள் கலர் நைட்டி. லுக் எல்லாமே செம்ம அட்ராக்டிவாக இருக்கும். ஓகேங்களா? சிங்கிள் பீஸ் 210. ஓகேங்களா? ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அவைலபிள் கலர்ஸ் கூட செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களாடா? இது எல்லாமே 210ல் உள்ள நைட்டி தான். செம்ம சூப்பரான கலெக்ஷன். ஓகேங்களா? 300 GSM pure காட்டனில் வரக்கூடிய மினிமம் 3லேருந்தே free shipping all over India எடுத்துக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா pure Rajwadi with overlocking and side பேக்கெட்டோட வரக்கூடிய கலெக்ஷன். செம்ம சூப்பராக இருக்கும். நம்மளோட சேனலில் பயங்கர ஹிட் கொடுக்கக்கூடிய பியோர் காட்டன் நைட்டி, செம்ம திக்காக இருக்கும். கிளாத்து வந்து அவ்வளோ கலர் அட்ராக்டிவாக. சிங்கிள் பீஸோட ரேட்டு 250. இது மாதிரி சைடில் பேக்கெட் கொடுத்துருவோம். ரொம்ப அழகான மொபைல் பேக்கெட் கவர் பண்ணியிருப்போம். சூப்பரான குவாலிட்டியில் complete overlocking and side pocket. Chest size 48 இன்ச்சஸும் height 58லேருந்து 60 inches. தாராளமாக எவ்வளோ ஹைட்டில் இருக்கவங்க கூட யூஸ் பண்ணலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 250. ஓகேங்களா? செம்ம சூப்பர் கலெக்ஷன். சூப்பரான ஒரு ஆஃபர் கொடுக்க போகிறோம். இந்த கலெக்ஷனை சிங்கிள் பீஸாக எடுக்கிறீங்கன்னா 250 ரூபா ப்ளஸ் 40 ருபீஸ் ஷிப்பிங் வரும். ஓகேங்களா? 5 பீஸ் காம்போவாக எடுக்கிறவங்களுக்கு வெறும் 1200. ஒரு பீஸ்க்கு 10 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுக்குறோம். செம்ம சூப்பர் ஆஃபர். கண்டிப்பாக உங்களுக்கு திரும்ப அகெயின் வராது. பக்ரீத் கலெக்ஷன் செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. அடுத்தடுத்து நியூ லான்ச் இருந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களாடா? கலர் பார்த்தீங்க அப்படின்னா இதோட சிங்கிள் பீஸோட ரேட்டு 250. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். 5 பீஸ் எடுக்கிறீங்கன்னா ஒரு பீஸ்க்கு 10 ரூபா டிஸ்கவுண்ட், 50 ரூபா ஃப்ளாட் டிஸ்கவுண்ட்டு. 1200 ரூபா கொடுத்து நீங்கள் 5 நைட்டி பை பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான ஆஃபரு. மறக்காமல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களாயா? இல்லை 2 நைட்டி மிக்ஸ்டாக இருக்கும். எல்லா நைட்டிஸுமே ஃப்ராக் நைட்டி எல்லாமே அவைலபிள் இருக்குது. கவுன் மாடலும் இருக்குது. வித் ரோப்போட வரக்கூடிய கலெக்ஷன் எல்லாமே 250 மட்டும்தான். ஸோ நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் ஈஸியாக பை பண்ணிக்கலாம். வித் 7 இன்ச்சஸ் ஜிப்போட வரக்கூடிய கலெக்ஷன். ஸோ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். இது பார்த்தீங்கன்னா frock model with rope nighty. ஓகேங்களாடா? Gown model nightie, இது நார்மல் நைட்டி, எல்லாமே மிக்ஸ்டில் தான் இருக்குது. எது வேணால் நீங்கள் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர்ஸ். ஓகேங்களாடா? இது எல்லாமே சிங்கிள் பீஸ் 250. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. 5 piece எடுக்கிறீங்கன்னா 50 ரூபா ஃப்ளாட் ஆஃபர். ஓகேங்களாடா? ஃப்ளாட்டாக 50 ருபீஸ் டிஸ்கவுண்ட் கொடுக்கக்கூடிய செம்ம சூப்பரான கலெக்ஷனு. இதில் எம்ப்ராய்டரி நைட்டியுமே ஆட் ஆகி வந்துடும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் இருந்துச்சுன்னா அப்படியே பட்டு பட்டுன்னு புக் பண்ணிடுங்க. பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸு எல்லாமே செம்ம சூப்பரான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 7 இன்ச்சஸ் ஜிப்போட வர்றச்சே தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ். ஓகேங்களாடா? மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. பக்ரீத்துக்காக மட்டுமே ஸ்பெஷல் ஆஃபர். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 180, 200, 210இல் ஏன் சிஸ்டர் ஆஃபர் கொடுக்கலன்னா அதுக்கும் ஆஃபர் இருக்குது. வீடியோவோட எண்டில் ரிலீஸ் பண்ணுறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள். பிடிச்ச கலர் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட்டும் எடுத்து புக் பண்ணிவிடுங்க. செம்ம சூப்பரான கலெக்ஷனு. கண்டிப்பாக இது எல்லாமே ஷோரூம் பீஸ். உங்களுக்கு ஒரு பீஸோட ரேட்டு ஷோரூமில் 350 ரூபாய் அபோவ் வரக்கூடிய நைட்டி தான் நம்ம 250ல் ஃப்ரீ ஷிப்பிங்கில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸு, மல்டிபிள் கலர்ஸு, பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவ்வளோ அழகான ரம்மியமான கலெக்ஷன்ஸு, மல்டிபிள் கலர்ஸு. கலர்ஸ் எதுவுமே உங்களுக்கு வந்து ரிப்பீட் ஆகாது. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஷேட்ஸு, அவ்வளோ ஒரு லுக்கு ஹை லுக்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். ஓகேங்களாயா? நீங்கள் மிஷின் வாஷும் போட்டுக்கலாம், தாராளமாக நீங்கள் ஊற வச்சும் துவைச்சிக்கலாம். ரொம்ப அழகான உழைக்கக்கூடிய பியோர் காட்டனில் நல்ல ஒரு மொத்தமான காட்டனில் வரக்கூடிய நைட்டிஸ் தான் இது எல்லாமே. ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஷேட்ஸ்லாம் இருந்துச்சுன்னா டப்பு டப்பு டப்புன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. டபுள் டபுள் கலர்ஸில் அழகான ஃப்ராக் நைட்டி கூட நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களாயா? பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ், மல்டிபிள் ஸ்டாக்ஸு.
ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிருங்க, கண்டிப்பாக ஸ்டாக் இருக்கும். ஓகேங்களா? இது எல்லாமே 250யில் உள்ள கலெக்ஷன். சிங்கிள் பீஸ் எடுத்திங்கன்னா 250 ரூபா ப்ளஸ் 40 ரூபா ஷிப்பிங். 5 பீஸ் எடுக்கிறீங்கன்னா ஒரு பீஸ்க்கு 10 ருபீஸ் டிஸ்கவுண்ட், ஃப்ளாட்டாக 50 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம். செம்ம சூப்பரான கலெக்ஷனு. ஈஸியாக நீங்கள் 5 கலரை ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு 1200 ரூபா புக் பண்ணி அஞ்சையுமே நீங்கள் வாங்கிக்கலாம். ஃப்ரீ ஷிப்பிங்காக இந்தியாவுக்குள்ளே எங்கே இருந்தாலுமே வாங்கிக்கலாம். ஓகேங்களாடா? செம்ம சூப்பரான ஆஃபரு. 210 மட்டும் 180 ரூபாய்க்கு என்ன ஆஃபர் கொடுத்தோம் அப்படின்னா, வீடியோவுக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வரக்கூடிய கஸ்டமருக்கு சிங்கிள் பீஸ்க்கு 5 ருபீஸ் டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. ஓகேங்களாடா? இன்றைக்கி பர்டிகுலராக இந்த ஸ்பெஷல் வீடியோக்காக மட்டுமே அந்த கலெக்ஷனு, அந்த ஆஃபரு. ஸோ மறக்காமல் நீங்கள் அந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு லைக் கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டோட வாங்க. Thank you so much all. நீங்கள் பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.